எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி விலையில தரேன் ப்ரோ. வாஷிங் மிஷின் வோல்டாஸ்ல உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் bro. Glass top double burner பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு, த்ரீ ஜார் கிரீன் செஃப்ல ஒரு பவர்ஃபுல்லான மிக்ஸி வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு
கிரீன் செஃப்ல கிளாஸ் டாப் ஸ்டவ், கிரீன் செஃப்ல ஒரு மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் குக்கர், கிரீன் செஃப்ல ஒரு பேன் தவா, இதை சேர்த்து முப்பத்தி ரெண்டு inch latest Android frameless இந்த மாடலை சேர்த்து வெறும் பத்தாயிரம் ரூபாய். நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு இதே காம்போ வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய். கிரீன் செஃப்ல இண்டக்ஷன் ஸ்டார்டிங் நம்ம ஆயிரத்தி இருநூறு ரூபாய், டச்ல உள்ள இண்டக்ஷன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். முப்பத்தி ரெண்டு இன்ச் ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்ட் டிவி, ஒரு ஜிப்ரானிக்ஸ்ல சவுண்ட் பார் வித் வூஃபரோட இது எதுவும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ. இந்த காம்போ ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலே இந்த கிஃப்ட் இருக்கு bro.
இது பத்தாயிரம் ரூபாய் டெஃபினட்டா சொல்லுங்க.
இந்த வருஷம் மேனுஃபேக்சரிங் மாடல் மட்டும் தான் நம்ம தருவோம். எதுவுமே டென்ட் பீஸோ இல்ல பாக்ஸ் டேமேஜோ அப்படி நான் பேச்சே இடம்ல எங்கேயும் கிடைக்காத விலையில நான் தரேன் ப்ரோ. நீங்க ஆஃப்லைன்ல செக் பண்ணிக்கோ, ஆன்லைன் சொல்லிக்கோ செக் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஆன்லைன்ல காய்ச்சின வாரண்டி அதிகமா தரேன் ப்ரோ. எல்லா பிராண்ட்லயுமே அனைத்து கஸ்டமருக்குமே நாங்க ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம்.
Hello all, welcome trolley mission. So video தொடர்ந்து இருப்பீங்க. நான் நின்றுக்க இடமா பிரதனா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம madurai யில் இருக்க V R V enterprises and home appliance கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டுருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா again இந்த நியூ இயருக்கு உங்களுக்கு வேற லெவல் ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. நிறைய காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம் இந்த வீடியோ. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எலக்ட்ரானிக்ஸ் அப்புறம் ஹோம் அப்ளையன்சஸ் எல்லாமே இருக்குங்க. உங்களுக்கு தேவையான fridge, washing machine, T V, induction stove, mixie grinder வரைக்கும் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பெஷல் ஆஃபர் சொல்ல போகிறேன். என்னன்னா இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா பர்ச்சேஸுக்கும் ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குங்க. அது வெறும் ஐநூறுரூவாய்க்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் அந்த கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க. எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரதர், மெயின் நம்ம ஷாப் எந்த இடத்துல லொக்கேட் இருக்கு?
நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா Madurai Alagappa Nagar, Saravana Selvarathinam opposite Annai Theresa college, அதுக்கு பேக் சைட்ல நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு பிரதர்.
அதுபோல் Tamil Nadu ஃபுல்லாக டெலிவரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துடலாம், கரெக்டுங்களா?
டெலிவரியும் பண்ணிடலாம், பார்சல் சர்வீ பார்சல் மூலியமா நம்ம பண்ணிக்கிட்டு தான் பிரதர்.
கொடுத்துடலாம். எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த வருஷம் மாடல் பீஸ். அது மட்டும் இல்லாமல் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தா வாரண்டி கேரண்டி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பத்து போகிற வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம madurai V R V என்டர்பிரைசஸ்ல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நியூ இயர் அண்ட் பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஆஃபர் பண்ணியிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நிறைய காம்போ ஆஃபர்ஸ் பண்ணியிருக்கோம். அது போக பாத்தீங்கன்னா இந்த நியூ இயருக்கும் பொங்கலுக்கு ஜனவரி மந்த் முடியும் நம்மகிட்ட வாங்கக்கூடிய ஒரு ஐநூறு ரூபாய் அயன் பாக்ஸ்னாலும் சரி, ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், டிவி எந்த பொருளா இருந்தாலும் சரி வாங்கக்கூடிய அனைத்து கஸ்டமருக்குமே நாங்க ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம கொடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து நீங்க பஜாஜ்ல அயன் பாக்ஸ் ஐநூறு ரூபாய்க்கு இருக்கு, ஒரு கெட்டில் ஐநூறு ரூபாய்க்கு, ஐநூறு ரூபாயில இருந்து நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் எந்த பொருள் எந்த ஆஃபர்ல எடுத்தாலும் சரி, பிளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இந்த கிஃப்ட் நம்ம V R V enterprises and home appliance சார்பில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கல் முடியும், அதாவது ஜனவரி முப்பத்தொன்னு வரைக்கும் இந்த இது நம்ம பண்ணியிருக்கோம் ஆஃபரா. வேற அது போக நிறைய ஆஃபர் பண்ணியிருக்கோம். என்னன்னு ஃபுல் வீடியோல பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம V R V enterprises and home அப்ளைன்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்லா முன்னணி பிராண்ட்லயுமே எல்லா A to Z electronics and home appliances எல்லா ப்ராடக்ட்டுமே நம்மகிட்ட இருக்கு. எல்லாமே எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி விலையில தந்துகிட்டு இருக்கோம். அது போக இந்த நியூ இயர் இந்த பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர் பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஆஃபர்ஸ் எல்லாமே ஒரு கிரீன் செஃப்ல டச் பட்டன் கிடையாது, டச்ல ஒரு இண்டக்ஷனவும் நம்மகிட்ட ரெண்டு வருஷம் வாரண்டியோட ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. அது போக கிரீன் செஃப்ல பட்டன், கிரீன் செஃப்ல இண்டக்ஷன் ஸ்டார்டிங் நம்மகிட்ட ஆயிரத்தி இரநூறுவா. டச்ல உள்ள இண்டக்ஷன் ஸ்டவ் பாத்தீங்கன்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா. அது போக கிரீன் செஃப்ல கிளாஸ் டாப் டபுள் பர்னர் பாத்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டாயிரம் ரூபா தானா?
ரெண்டு வருஷம் வாரண்டி இல்ல. அது போக பாத்தீங்கன்னா ஆமா உங்களுக்கு பிஜிஎன் பிராண்ட்ல இருக்கு, நம்மகிட்ட சௌபாகியா இருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு வருஷம் வாரண்டி.
கிரீன் செஃப்ல லேட்டஸ்ட் மாடல் முதலுக்கு நம்மகிட்ட பர்னர் இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா விடியம் இருக்கு நம்மகிட்ட. இந்த மாதிரி நம்மகிட்ட கேஸ் ஸ்டவ்ல இருந்து இண்டக்ஷன்ல இருந்து எல்லாமே செம கலெக்ஷன்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிளஸ் பாத்தீங்கன்னா வெறும் பெஸ்ட் ரேட்ல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் நம்மகிட்ட மிக்சி கலெக்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விடியம்ல இருந்து கிரீன் செஃப், ஹேவல்ஸ், விகார்டு, பஜாஜ் நம்மகிட்ட இல்லாத பிராண்டே கிடையாது. வித் பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். த்ரீ ஜார் கிரீன் செஃப்ல ஒரு பவர்ஃபுல்லான மிக்சி வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ப்ரோ.
இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தாங்களா?
ஆமா, அது போக பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, எல்லா பிராண்ட் எல்லா லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் மாடல் இந்த ஹேவல்ஸ்ல இருக்கு. விடியம்ல ஃபுட் ப்ராசஸர் மிஷின் இருக்கு நம்மகிட்ட. ஹேவல்ஸ்ல ஹை இதுதான் ஆயிரம் வாட்ஸ். நம்ம இது கமர்ஷியல் பர்பஸ்க்காண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓஹோ,
இதெல்லாம் உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர்ஸ் ஓடுனா கூட உங்களுக்கு மோட்டர் பவர் அப்படி இருக்கும். எல்லாமே நான் பெஸ்ட் பிரைஸ்.
விடாம எடுத்து யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமா, விடியம்ல Tusker model latest trending model இதுவுமே நம்ம எல்லா மாடலுமே பெஸ்ட் பிரைஸ்ல சூப்பரான குவாலிட்டியில நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வித் வாரண்டியோட.
வாரண்டியோடய வந்துடும், கரெக்டுங்களா? இப்போ இது எடுக்கிறோம்னா இதோட பிராண்ட் வாரண்டி அப்படியே நமக்கு சொல்லுங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு பிராண்ட் வாரண்டி வந்துட்டு இந்த வாரண்டிக்கு நீங்க எங்கேயும் அலையணும் அவசியம் இல்லை. இது ஏதாவது இஷ்யூ சர்வீஸ் இஷ்யூ வந்தா பிராண்ட்ல இருந்து உங்க வீட்டுக்கே வந்து பாத்துருவாங்க. மிக்சிக்கு வீட்டுக்கே வந்து எந்த கம்ப்ளைண்ட் இஷ்யூஸ்னாலுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருவாங்க brother.
வீட்டுக்கே வந்து பார்த்துருவாங்க. Super bro, super bro. அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து ப்ரைஸ் ரொம்ப கம்மி தான், கரெக்டுங்களா?
எல்லாமே நீங்க ஆன்லைன்ல செக் பண்ணி பாத்துக்கோங்க. வேற எந்த ஆஃப்லைன் ஸ்டோர் எந்த ஷோரூம்ல செக் பண்ணி பாத்துக்கோங்க ப்ரோ. பிரைஸ் வேற லெவல்ல பண்ணிருக்கோம் ப்ரோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் நியூ இயர்க்கு ப்ரோ. ப்ரோ அது போக பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் நம்ம VRV என்டர்பிரைசஸ் ஹோம் அப்ளைன்ஸ்ல வேற லெவல்ல காம்போ ஆஃபர் பண்ணிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்டுல உங்களுக்கு ஃப்ரேம்லெஸ் மாடல் ஓகேங்களா, வித் வாரண்டியோட ஒரு green chef glass top stove, ரெண்டு மூணு லிட்டர் குக்கர் ஒன்னு, அஞ்சு லிட்டர் குக்கர் ஒன்னு, கிரீன் செஃப்ல கிரீன் செஃப்ல ஒரு பேனு தவா, இந்த அஞ்சு பொருளையும் சேர்த்து ப்ரோ, இந்த டிவியோட சேர்த்து ஆறு பொருள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் நம்ம பண்ணிருக்க கூடிய பிரைஸ் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு இதெல்லாமே வேணாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த ஒரு காம்போ மட்டும் இல்ல, இப்ப அந்த அஞ்சு பொருள் சொன்னேன்ல, அஞ்சு பொருள் இந்த முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவியை சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேன்.
ஆமாம்,
அது மட்டும் இல்லாம நாற்பத்தி மூணு இன்ச் இந்த அஞ்சு பொருளோட சேர்த்து வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய். Android latest Android version frameless model with வாரண்டியோட நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் இந்த காம்போ. முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு பத்தாயிரம் ரூபாய்.
என்னண்ணே சொல்றீங்க?
எதுவுமே அன்பிராண்டட், எதுவுமே ஆமா பிரதர், எதுவுமே அன்பிராண்டட் கிடையாது.
இன்னைக்கு டிவி மட்டுமே அந்த ப்ரைஸ் வந்துருண்ணா?
கிரீன் செஃப்ல கிளாஸ் டாப் ஸ்டவ், கிரீன் செஃப்ல ஒரு மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் குக்கர், கிரீன் செஃப்ல ஒரு பேன் தவா, இதை சேர்த்து முப்பத்தி ரெண்டு inch latest Android version frameless இந்த மாடலை சேர்த்து வெறும் பத்தாயிரம் ரூபாய். நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு இதே காம்போ வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்.
நான் எனக்கு எதுவும் வாய்ப்பே இல்லைண்ணே. ஏன்னா இதெல்லாம் தனியாக எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் ஓப்பனாக சொல்லுங்களேன். டிவி இல்லாமல் சித்தி பேசிக்கா பார்க்குறவங்களுக்கு
ப்ரோ இது நான் பிரைஸ் சொல்லணும்னு அவசியம் இல்ல, நம்ம மக்கள் பாக்குறவங்களுக்கே வந்து தனித்தனியா கால்குலேட் பண்ணுங்க. ஒரு டிவி எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்டவ் எடுத்து கிளாஸ் டாப் ஸ்டவ் எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்குமே ரெண்டு வருஷம் வாரண்டி, குக்கருக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி, ஒரு பேனு தவாக்கு முதற்கொண்டு நம்மகிட்ட வாரண்டி இருக்கு ப்ரோ.
எடுத்துக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச் டிவி மட்டுமே நீங்கள் எடுத்தால் ஒரு பத்தாயிரம் ரூபா வந்துடும். ஆனால் இதெல்லாம் சேர்ந்து சொல்ல போனால் ஒரு ஃப்ரீ கிஃப்ட் மாதிரி தான் கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா கண்டிப்பா. இது மட்டும் கிடையாது, இந்த அது போக நம்ம ஸ்பெஷல் கிஃப்ட், இப்போ நீங்க காம்போ ஆஃபர்ல இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்குமே அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம தரப்ப போறோம் தனியா.
ஸோ அது போக இந்த கிஃப்ட் இதுக்குள்ளே என்ன வச்சிருக்காருன்னு தெரியலைங்க. ஸோ இது ஒரு காம்போ ஆஃபர். அடுத்த காம்போ ஆஃபர் பார்த்துடலாங்களா?
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கிரீன் செஃப்ல ஒரு முப்பத்தி ரெண்டு இன்ச் ப்ரோ.
Okay
முப்பத்தி ரெண்டு இன்ச்ல கிரீன் செஃப்ல நல்ல ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல பவர்ஃபுல்லான three jar mixie, six hundred watts green செஃப்ல, ஒரு மூணு லிட்டர் குக்கர், ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் கிரீன் செஃப்ல.
okay okay
இண்டக்ஷன் ஸ்டவ்னா எப்படின்னா நார்மல் பட்டன் ஸ்டவ் கிடையாது, touch stove, touch induction, touch பண்ணிக்கலாம், ஃபெதர் டச் தான் இது வந்து.
touch model. Okay
இது ஒரு மூணு லிட்டர் குக்கர், இந்த மிக்சி அறுநூறு வாட்ஸ் மிக்சி, இந்த முப்பத்தி ரெண்டு inch frameless T V Android model உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய்க்கு பண்ணிருக்கோம்.
நானா இதுவும் பத்தாயிரம் ரூபாயா?
இதுவும் பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணிருக்கோம்.
நான் என்னண்ணா சொல்கிறீங்க, எனக்கு புரியலண்ணா. அதாவது இந்த டிவி
இந்த முப்பத்தி ரெண்டு inch Android latest version frameless model brother with வாரண்டியோட கொடுக்குறோம். கிரீன் செஃப்ல உங்களுக்கு வா ரெண்டு வருஷம் வாரண்டியோட மிக்சி, அறுநூறு வாட்ஸ் மிக்சி த்ரீ ஜாரு ஓகேங்களா. அது போக பாத்தீங்கன்னா மூணு லிட்டர் குக்கர் கிரீன் செஃப் தான் ஓகேங்களா. அது போக உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் தரேன், நார்மல் பட்டன் ஸ்டவ் கிடையாது, இண்டக்ஷன்ல touch stove, feather touch stove உங்களுக்கு பாத்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
டச்சு
சரி, இதே காம்போ நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் ப்ரோ.
நானா எனக்கு என்னமோ தலையே சுத்துதுண்ணா.
இன்னும் நிறைய காம்போ இருக்கு ப்ரோ. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நியூ இயருக்கு பொங்கலுக்கு நம்ம வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்கோம். இது போக பத்தாம நீங்க எந்த பொருள் எடுத்தாலும் சொல்லியிருக்கீங்கல்ல, நான் கொடுக்கக்கூடிய எல்லா காம்போக்கும் அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் வேற இருக்கு எல்லா கஸ்டமருக்கும்.
இதுதான் ஹைலைட்டுங்க.
அது மட்டும் இல்லாம அடுத்த காம்போ பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு இன்ச் ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்ட் டிவி, ஒரு ஜிப்ரானிக்ஸ்ல சவுண்ட் பார் வித் வூஃபரோட, இது எதுவும் பத்தாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ. இந்த காம்போ இது பத்தாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போவும் தரேன், பிளஸ் ஃப்ரீ கிஃப்ட் வாங்கிக்கோங்க ப்ரோ.
இது பத்தாயிரம் ரூபாயா? இது நாற்பத்தி மூணு இருக்காதுல்ல?
நாற்பத்தி மூணு இன்ச் இந்த வூஃபர் இந்த பாரோட Zebronics brand home theatre sound bar bro பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ.
எனக்கு தெரியுங்க.
ஆ
இது பத்தாயிரம், இது பாஞ்சாயிரம். இந்த ஃப்ரீ ஆஃபர் வேணாலும் எடுத்துக்கலாம், இந்த காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம், அந்த காம்போ வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ ஆ
கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீ கிஃப்ட் எடுத்துக்கலாம். கரெக்டுங்களா?
அது மட்டும் இல்லாம காம்போல ஃப்ரிட்ஜ் வேற இருக்கு.
ஓ, அந்த ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கு, அதையும் பார்த்துருவாங்க.
அந்த ஃப்ரிட்ஜ் முப்பத்தி ரெண்டு இன்ச்ல ஃப்ரேம்லெஸ் லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்ட் டிவி, உங்களுக்கு வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் நூத்தி எழுபத்தஞ்சு லிட்டர் வோல்டாஸ் ஃப்ரிட்ஜ் டாடா ப்ராடக்ட், அது கூட சரி மூணு லிட்டர் அஞ்சு லிட்டர் குக்கர். நம்ம பண்ணிருக்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருபதாயிரம் ரூபாய்.
இருபதாயிரம் ரூபாய்க்கு இது எல்லாமே வேணும்.
ஆமா, இது எல்லாமே நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம் இதே காம்போவை.
ஆனா நான் இருங்கண்ணா, இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எனக்கு பயங்கர சாக்கா இருக்கு.
ஆமா, முப்பத்தி ரெண்டு இன்ச் இந்த பொருளை சேர்த்து ஃப்ரிட்ஜோட சேர்த்து இருபதாயிரம் ரூபாய். இதே காம்போ நாற்பத்தி மூணு இன்ச்சுக்கு நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
ஃப்ரிட்ஜ் மட்டும் தனியாக எடுத்து என்ன ரேட் வரும்? அதுக்கும்
ஃப்ரிட்ஜ் ப்ரோ நம்ம ரேட் எதுவுமே தனித்தனியா நம்ம பண்ணல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கலுக்கு பாத்தீங்கன்னா காம்போவா நம்ம பிரைஸ் பண்ணிருக்கோம், பெஸ்டா பண்ணிருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சதுல உங்களுக்கு பத்து வருஷம் வாரண்டியோட.
ஃப்ரிட்ஜுக்கு பத்து வருஷம் வாரண்டி ப்ரோ, பத்து வருஷம் வாரண்டி, எல்லாமே கம்பெனி வாரண்டியோட வந்துரும் உங்களுக்கு.
ஏன்னா இதுல என்ன ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குன்னு தெரியல.
ஆ
ஏன்னா இவ்வளோ சூப்பராக கொடுத்துட்டு இருக்கீங்க. இது ஒரு காம்போ ஆஃபர், கரெக்டுங்களா?
ஆமா ப்ரோ, நம்மகிட்ட பாத்தீங்கன்னா ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு இன்ச் பாத்தீங்கன்னா இந்த ஃபெஸ்டிவல்காண்டி ஒரு சூப்பரான பிரைஸ் பண்ணிருக்கோம். ஐம்பது இன்ச் ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்ட் டிவி ஐம்பது இன்ச் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தோராயிரத்தி ஐநூறு ரூபாய்.
இது இந்த டிவியா?
ஆமா, ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுத்துருவேன்.
நான் என்ன இவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கு டிவி?
ஆமா ப்ரோ. சரி, அடுத்து ஐம்பத்தஞ்சு இன்ச் ப்ரோ, உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டியோட ஃப்ரேம்லெஸ் ஆண்ட்ராய்ட் டிவி ப்ரோ.
ஓகே, சரி,
ஐம்பத்தஞ்சு இன்ச் வெறும் இருபத்தேழாயிரத்தி ஐநூறு ரூபா பண்ணிருக்கோம் ப்ரோ.
இருபத்தி ஏழு ஐநூறு.
இருபத்தேழாயிரத்தி ஐநூறு. அறுபத்தஞ்சு inch Android T V latest model உங்களுக்கு பிரைஸ் பண்ணிருக்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் பண்ணிருக்கோம் ப்ரோ.
என்ன நான் சொல்கிறீங்க? இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும்? பொதுவாக ஒரு அறுபத்தஞ்சு இன்ச் டிவி இன்னைக்கு மார்க்கெட்டில் ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுக்க முடியாது.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு இருக்கு, எண்பதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, அறுபதாயிரம் ரூபாய்க்கு இருக்கு. ரேட்டை விடுங்க ப்ரோ, நம்ம பெஸ்டா போட்டிருக்கோம் ப்ரோ.
அதான் ஆப்ஷன்.
ஆமா, நம்மகிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல இந்த ஃபெஸ்டிவலுக்கு வந்துட்டு நாங்க வேற லெவல்ல பண்ணிருக்கோம். அதான் சொல்லிட்டேன், பஜாஜ்ல ஐநூறு ரூபாய்க்கு அயன் பாக்ஸ் வாங்கினா கூட இந்த ஃபெஸ்டிவல் டைமுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு ப்ரோ கண்டிப்பா. அடுத்து நம்மகிட்ட அப்ளைன்சஸ் பாத்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வோல்டாஸ்ல உங்களுக்கு seven point five K G Voltas Tata product உங்களுக்கு வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ.
இது ஐயாயிரம் ரூபாயா?
ஐயாயிரம் ரூபாய்க்கு தரேன் ப்ரோ.
ஏங்க வாஷிங் மிஷின் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுக்க முடியுமா இன்னைக்கு?
ஆமா ப்ரோ, ஐயாயிரம் ரூபாய்க்கு வோல்டாஸ் தரேன் ப்ரோ. வேற எந்த பிராண்டு கிடையாது.
வோல்டாஸ்
இது மட்டும் இல்ல, நம்ம கொடுக்கக்கூடிய எல்லாமே எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பிராண்ட் தான் கொடுப்பேன். எதுவுமே கஸ்- மக்களுக்கு தெரியாத பிராண்டு கிடையாது, எதுவுமே வாரண்டி இல்லாத ப்ராடக்ட்டும் கிடையாது நம்ம கொடுக்கறதுக்கு.
ப்ராடக்ட் கிடையாது. ஏன்னா வோல்டாஸ் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரியும். இதில் நிறைய ப்ராடக்ட் இருக்கு மட்டும் வேறு washing machine.
ஆமா ப்ரோ. அடுத்து யாரால பாத்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு நம்ம எட்டு கிலோ யாரால செமி ஆட்டோமேட்டிக் நம்மகிட்ட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா ப்ரோ.
Okay okay semi automatic எட்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
சரி, எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா எட்டு கிலோ ப்ரோ, வித் அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுக்குறேன்.
இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி.
ஆமா, இதுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா நம்மகிட்ட செமிலேயே நம்மகிட்ட பத்து கிலோ இருக்கு, பதினோரு கிலோ இருக்கு, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் பாருங்க. எல்லா மாடலுமே எல்லா ரேஞ்சிலுமே இருக்கு.
Fully automatic top load machines இது எல்லாமே கரெக்டுங்கண்ணா?
ஆமா ப்ரோ, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். அது வோல்டாஸ்ல இருக்கு, யாரால இருக்கு, கென்ஸ்டார்ல இருக்கு. ஆனா இதுல பெஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பிராண்ட்ல பண்ணிக்கிட்டு இருக்க விட பிரைஸ் பாத்தீங்கன்னா எங்கேயும் கிடைக்காத விலையில நான் தாரேன் ப்ரோ. நீங்க ஆஃப்லைன்ல செக் பண்ணிக்கோ, ஆன்லைன் சொல்லி செக் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஆன்லைன்ல காய்ச்சின வாரண்டி அதிகமா தாரேன் ப்ரோ எல்லா பிராண்ட்லயுமே.
இதுக்கு மேலே வேற என்னங்க வேணும்? Super bro, super bro.
Bro fridge எல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மகிட்ட வந்து மல்டி பிராண்ட்ல இருக்கு. எம்ஆர்பில இருந்து பாதிக்கு பாதி விலையில தாரேன் ப்ரோ.
ஃப்ரிட்ஜ் எல்லாமே என்ன
ஆமா ப்ரோ. அது போக பாத்தீங்கன்னா எதுவுமே பழைய மாடல் கிடையாது. எல்லாமே இந்த வருஷம் மேனுஃபேக்சரிங் மாடல் மட்டும் தான் நம்ம தருவோம். எதுவுமே டென்ட் பீஸோ இல்ல பாக்ஸ் டேமேஜோ அப்படி நான் பேச்சே இடம்ல. உங்களுக்கு கம்பெனில இருந்து பத்து வருஷம் வாரண்டி வந்துரும் ப்ரோ ஃப்ரிட்ஜுக்கு.
பேசிக்காக ஃப்ரிட்ஜ் ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ் வந்து கொடுத்துட்ருக்கீங்கண்ணா?
ஃப்ரிட்ஜ் நம்ம ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்டி ஃபைவ் லிட்டர் பாத்தீங்கன்னா வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இருக்கு.
ஓ
பிராண்டை பத்தி நிறைய கலெக்ஷன் இருக்கு ப்ரோ. ஆனா எங்கேயும் கிடைக்காத விலையில நீங்க ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன் செக் பண்ணிக்கலாம் ப்ரோ. அந்த பிரைஸ்ல நான் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ, பெஸ்டா பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
நீங்கள் பாருங்க, ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து ஆரம்பிச்சு அது எண்டு வரைக்கும் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த லிட்டர் மட்டும் தானே, ஹையஸ்ட் லிட்டர் வேற என்னெல்லாம் இருக்குது ப்ரோ?
இருக்கு ப்ரோ. எல்லா லிட்டருக்கு எப்ப இந்த பாஸ்ல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி இருபத்தாறு லிட்டர் இருக்கு, வித் ஆனியன் ட்ரேவோட வரும். மாடல்ஸ் நிறைய இருக்கு, பிரைஸும் பெஸ்டா இருக்கு. ஆஹ் இப்ப ஆஹ் உங்களுக்கு எங்க நீங்க ஆஃப்லைன்ல கம்பேர் பண்ணலாம் ப்ரோ, நம்ம ரேட்டுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது ப்ரோ.
மெயினாக ஸ்டாக் எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்கு. இங்கேயே ஒரு நாற்பது ஃப்ரிட்ஜ் இருக்க மாட்டிருக்கு.
எல்லாமே இருக்கு ப்ரோ.
அது போக நம்ம என்ன
ப்ரோ குக்கரே முந்நூறு குக்கர் இருக்கு ப்ரோ. நான் ஃப்ரீயா கொடுக்குற குக்கரே அவ்வளவு குக்கர் வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட மிக்ஸி அவ்வளவு ஸ்டாக் இருக்கு. எல்லாமே நம்ம ஃப்ரீயா கொடுக்குற கிஃப்ட் எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே எந்த கஸ்டமர் வந்து கேட்டாலும் சொல் ப்ரோ. நான் கொடுத்துருக்கிற காம்போ பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் முடியும் இருக்கு ப்ரோ.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோவில் கம்ப்ளீட்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு காம்போ ஆஃபர் மெயினாக பார்த்துருப்பீங்க. எப்படி இந்த வேலைக்கு தராருன்னு சத்தியமாக தெரியல. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கிஃப்ட் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு சர்ப்ரைஸாக இருக்குது. டெஃபினட்டாக வாங்குனீங்க அப்படின்னா இதுக்குள்ளே என்ன கிஃப்ட் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த வீடியோட கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக சொல்லுங்கள்.
ஐநூறு ரூபாய்க்கு பொருள் வாங்கினாலே இந்த கிஃப்ட் இருக்கு ப்ரோ.
அதுதான் மெயின். ஐநூறுரூவாய்க்கு பொருள் வாங்கினா சொல்லிட்டாரு பாருங்க, இந்த கிஃப்ட் இருக்குது. மெயினாக இந்த கிஃப்ட் என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சிட்டு இருந்தீங்க, பர்ச்சேஸ் பண்ணும்போது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அதை நானும் தெரிஞ்சுக்கிறேன். என்கிட்டே சொல்ல மாட்டேன்ட்டார், என்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்காருன்னு தெரியல. மெயின் அதுதாங்க, இங்கே எல்லா பொருளுமே இருக்குது. உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் அப்ளைன்சஸ்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த பொங்கல் ஆஃபரை மறக்காம யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ப்ரைஸும் கம்மியாக தராங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரீ கிஃப்ட், காம்போ ஆஃபர் அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க.
பொதுவாக இந்த ப்ராடக்ட்ல ஒருத்தர் உங்ககிட்ட எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது ப்ரோ, அதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிடுறேன்.
மற்ற ஷாப்பு லொகேஷன் நம்ம சொல்லியாச்சு பிரதர். அது போக பார்த்தீங்கன்னா வீடியோவில் நம்பர் இருக்கு, டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அட்ரஸ் கொடுத்துருக்கோம் ப்ரோ. நீங்கள் ஷாப் வந்து விசிட் பண்ணுங்க. நான் அதான் சொன்ன மாதிரி தான், ப- ஒரு பஜாஜ் அயன் பாக்ஸ் நம்மகிட்ட ஐநூறு ரூபாய். அந்த ஐநூறு ரூபாய்க்கு இந்த இந்த ஆ- இந்த ஃபெஸ்டிவல் டைம்ல நம்ம வாங்கிட்டாலே ஒரு gift, compulsory gift இருக்கு. ஐநூறு ரூபாயில இருந்து நீங்க எவ்வளோக்கு வாங்கினாலும் சரி, அது போக காம்போ ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். எல்லா பேத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயருக்கும் பொங்கலுக்கும் கம்பல்சரி எல்லா கஸ்டமர் gift இருக்கு ப்ரோ.
ஸோ அதாங்க இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வீடியோ சந்திக்கிறேன். Until then, this is bye from Mrityunjayan. Tata.